அனைவருக்கும் வணக்கம். Subedar Major Honourable Lieutenant S. Sukumar, Veteran, Corps of Signals, Secretary, Ex-Servicemen Welfare Association, Aruppukottai, Secretary General, Tamil Nadu Ex-Services League. Purse implement ஆனதுக்கப்புறம் இந்த ஃபேமிலி பென்ஷன், அதாவது கணவர் இறந்த பின்பு இந்த ஃபேமிலி பென்ஷன் வாங்குறதுல பல பிரச்சனைகள். அதுக்கு முக்கிய காரணம் பெயர் மற்றும் பிறந்த தேதிகளில் மாற்றங்கள் இருந்தால் அந்த குடும்ப ஓய்வூதியம் பெறுவதில் பல பிரச்சனைகள் ஏற்படுகின்றது. ஆனால் பர்ஸுக்கு மாற்றப்படாததற்கு முன்பு சிபிபிசி சம்பந்தப்பட்ட வங்கியில் இருந்து வாங்கும்போது அந்த பெயர்களில் ஏதாவது சின்ன மாற்றங்கள் மற்றும் பிறந்த தேதிகளிலும் மாற்றங்கள் இருந்தாலும், ஆனால் பெயர் பிபிஓவில் இருந்தால் ஒரு அபிடவிட், சேம் நேம், ஒரே பெயர் தான் என்றதுக்கான ஒரு அபிடவிட். அதே நேரத்தில் பிறந்த தேதியை பொறுத்தவரையில் ஒரு கேஒய்சி, நோ your customer, அதாவது ஆதார் கார்டு, பேன் கார்டு, அந்த சப்போர்ட்டிங் டாக்குமெண்ட் வச்சு சம்மந்தப்பட்ட அந்த சிபிபிசி வந்து அவங்களுக்கு பென்ஷனை, ஃபேமிலி பென்ஷனை ரிலீஸ் பண்ணாங்க. ஆனால் பர்ஸில் மைக்ரேட் ஆனதுக்கப்புறம் இந்த அவர்களுடைய பெயர், மனைவியினுடைய பெயர் எப்படி வந்து அந்த பர்ஸ் பிபிஓவில் இருக்குதோ அதே மாதிரி தான் அவங்களுடைய ஆதார் கார்டில் இருக்கணும், அதே மாதிரி பேங்க் பாஸ்புக்லேயும் இருக்கணும். அப்படி இருந்தால் தான் அவங்களுக்கு வந்து அந்த குடும்ப ஓய்வூதியம் வந்து அவங்க ரிலீஸ் பண்ணுறாங்க. இதில் வேறொன்று ஒரு முக்கியமானது ஒன்று என்னென்னு கேட்டாச்சுன்னா, ஈவன் அந்த பென்ஷனருடைய டெத் சர்டிஃபிகேட்டில் கூட அவருடைய பெயர் அஸ் பர் பிபிஓ இருக்க வேண்டியது மிக அவசியமாக இருக்குது. ஏன்னா பிபிஓ மற்றும் டெத் சர்டிஃபிகேட்டில் கொஞ்சம் வேரியேஷன் இருந்தாலும் அதற்கும் அவங்க அப்சர்வேஷன் போட்டுருக்கிறாங்க. அதனால் அந்த டெத் சர்டிஃபிகேட் எடுக்கிறப்பையும் அஸ் பர் பிபிஓ எடுக்க வேண்டியது மிக மிக அவசியம். இந்த பெயர் மற்றும் பிறந்த தேதி மாற்றங்கள், திருத்தங்கள், இதற்கான ஆர்டர்ஸ் வந்து Army, Navy, Air Force, even MOD, DSW, Department of Ex-Servicemen Welfare, அவங்க வந்து ஆர்டர் இஷ்யூ பண்ணியிருக்கிறாங்க, எப்படி வந்து அந்த பெயர் மற்றும் பிறந்த தேதிகள் மாற்றம் செய்ய வேண்டும் என்று. இந்த வீடியோவை பொறுத்தவரை அந்த ஆர்மி, நேவி, ஏர்ஃபோர்ஸ், எம்ஓடியினுடைய ஆர்டர்ஸ் என்ன, அதன்படி என்ன நடவடிக்கைகள் எடுக்க வேண்டும் என்பதை இந்த வீடியோவில் விரிவாக பார்ப்போம். VETERANS WELFARE ARUPPUKOTTAI YouTube channel. முப்படை வீரர், முன்னாள் முப்படை வீரர் அவர்களை சார்ந்தோர் பெயர் மற்றும் பிறந்த தேதி மாற்றம் பற்றி தான் அந்த வீடியோ. இதற்கான orders Ministry of Defence, Department of Ex-Servicemen Welfare, PCD Allahabad, circular number 535. அதன்படி ஆர்மி, நேவி, ஏர்ஃபோர்ஸ்லேயும் அந்த ஆர்டர்ஸ் இருக்குது. ஆர்மியை பொறுத்தவரையில் Adjutant General Branch, Inspector of ரெக்கார்ட்லேருந்து அவங்க அந்த லெட்டர் இஷ்யூ பண்ணியிருக்கிறாங்க. நேவியை பொறுத்தவரையில் நேவி பென்ஷன், ஏர்ஃபோர்ஸை பொறுத்தவரை டைரக்டர் ஆஃப் ஏர் வெட்டரன்ஸ்லேருந்து அந்த லெட்டர் இஷ்யூ பண்ணியிருக்கிறாங்க. இந்த பெயர் மற்றும் பிறந்த தேதியில் மாற்றத்திற்கு முக்கிய காரணம் என்னென்னு கேட்டால், ஸ்பர்ஸில் என்ன அந்த பிபிஓவில் ஃபேமிலி பென்ஷனுடைய பெயர் மற்றும் பிறந்த தேதி என்ன இருக்குதோ அதே போல் தான் அந்த ஆதார் கார்டு, பேங்க் பாஸ்புக்கில் இருக்க வேண்டிய அவசியம் இப்போ ஏற்பட்டுள்ளது.
அந்த மாற்றத்திற்கு இந்த ஆர்டர்ஸ் படி தான் நம்ம நடவடிக்கை எடுக்க வேண்டியது மிக மிக அவசியம். இப்போது ஆர்மியை பொறுத்தவரையில் அந்த நேம் சேஞ்ச், டேட் ஆஃப் பர்த்துக்கு தனித்தனி ஆர்டர் இஷ்யூ பண்ணியிருக்கிறாங்க. நேம் சேஞ்சை பொறுத்தவரையில் AG branches letter inspectorate records 3 April 2018க்கும், date of பர்த்துக்கு 27 January 2014இல் ஒரு லெட்டர் இஷ்யூ பண்ணியிருக்கிறாங்க. இது நேவி ஏர்ஃபோர்ஸில் வந்து recently standard operating procedures post retirement occurrences பற்றி ஒரு நல்ல ஒரு எஸ்ஓபி அவங்க இஷ்யூ பண்ணியிருக்காங்க 1 மே 2024இல். இது வந்து கிளியராக அவங்க எல்லாமே date of birth, name change எல்லாமே கிளியராக இதுக்குள்ளே இருக்கிறாங்க. அபிடவிட் எல்லா ஃபார்மேட்ஸும் இதுக்குள்ளே இந்த லெட்டருக்குள்ளே இருக்குது. நெக்ஸ்ட் வந்து நேவியை பொறுத்தவரையில் அவங்களுடைய இந்தியன் நேவி வெப்சைட்டில் நேவல் பென்ஷன் அந்த இதில் வந்து அந்த நேம் சேஞ்ச், டேட் ஆஃப் பர்த்துக்கு அவங்க அந்த எல்லாமே அப்லோட் பண்ணி வச்சுருக்காங்க அந்த வெப்சைட்டில். அதில் வந்து நம்ம கிளிக் பண்ணி நம்ம எல்லாமே பார்த்துக்கலாம். அதில் வந்து என்னென்ன என்ன தேவையோ அதன்படி நம்ம அதை நடவடிக்கை எடுத்துக்கலாம். இப்போ முதல்ல நம்ம பார்க்க போகிறது ஆர்மி பர்சனல்ஸ், அவங்களுடைய ஆர்மி பென்ஷனர்களுடைய அவங்களுடைய நேம் சேஞ்ச் பற்றி என்ன ஆர்டர், ஏஜி பிரான்ச் ஆர்டர். இதுதான் ஏஜி பிரான்ச்சினுடைய ஆர்டர் 3 ஏப்ரல் 2018இல் அவங்க இஷ்யூ பண்ணியிருக்கிறாங்க. இதன்படி அந்த definition of change of name இதன்படி அவங்க என்ன சொல்லியிருக்கிறாங்க, inclusion oblique deletion of a letter. அந்த பேரில் வந்து ஏதாவது ஒரு லெட்டரை சேர்க்கணும் அல்லது எடுக்கணும். Inclusion oblique deletion of first name, middle name and surname. அதில் வந்து ஏதாவது ஒரு அந்த பேரில் பிரிஞ்சு இருந்தாச்சுன்னா ஃபஸ்ட் நேம், மிடில் நேம், சர்நேம்லாம் அதில் ஏதாவது எடுக்கிறது, சேர்க்கறது. Inclusion deletion of any part of the name, அந்த பேரில் வந்து ஏதாவது ஒரு இதில் எடுக்கணும் செய்யணும்னாலும் கூட இதை சேர்க்கணும்னாலும் அதை செய்யலாம். Change in name on change of marital status, அதாவது திருமணம் ஆனதுக்கப்புறம் அவங்களுடைய பெயர்களை வந்து இப்போது தமிழ்நாட்டை பொறுத்தவரை நம்ம அந்த இனிஷியல் மாற்றங்கள் வருது. அப்படி மாற்றங்கள் ஆகும்போது அதன்படி நம்ம அந்த பேரை சேஞ்ச் பண்ணலாம். Split merger of any parts, அந்த நேமில் வந்து ஒரு பேரை வந்து ஒன்று போல் சேர்த்து எழுதியிருப்பாங்க, அதை வந்து பிரித்து எழுதிக்கலாம், அல்லது சேர்த்து எழுதலாம் பிரித்து எழுதியிருக்கலாம். நெக்ஸ்ட்டு வந்து any change that is not as recorded in the document submitted earlier, அதேபடி அந்த டாக்குமெண்ட்டில் முதல்ல சப்மிட் பண்ணி இல்லாதனாலும் அதையும் சேஞ்ச் பண்ணலாம்னு இதற்குள்ளே சொல்லியிருக்கிறாங்க. இதை வந்து அப்புறம் இது வந்து என்ன ப்ரோசஸ்ங்கிறது வந்து ZSV ஜில்லா சைனிக் போர்டும் அப்ளிகேஷன் கொடுத்து போகணும் அப்படின்னு இந்த கீழே application for recording change of name action by widow of deceased soldier wife of veterans இது கொடுத்துருக்குறாங்க த்ரூ ZSWO, அதாவது டிஸ்ட்ரிக்ட் Ex-Servicemen Welfare ஆஃபீஸ் மூலமாக. இதில் என்னென்ன டாக்குமெண்ட்ஸ் தேவை இதில் கிளியராக அவங்க கொடுத்துருக்குறாங்க. ஃபஸ்ட்டு வந்து ஆதார் கார்டு, யாருடைய பேர் மாற்றம் செய்யணுமோ அந்த ஒய்ஃபினுடைய நேமில் அந்த ஒய்ஃபினுடைய நேம், ஃபேமிலி பென்ஷனுடைய நேமுடைய ஆதார் கார்டு. செகண்ட் டாக்குமெண்ட் வந்து ஏதாவது ஒன்று, pension certificate, PAN card, birth certificate, matriculation certificate, voter ID card, Indian passport, இதில் ஏதாவது ஒரு டாக்குமெண்ட். எப்படின்னா இதுவும் அந்த ஆதார் கார்டு மாதிரி இருக்கணும், இதுக்குள்ளேயும் அந்த நேம்.
தேர்ட் வந்து அபிடவிட், மூணாவது வந்து அபிடவிட். அவங்க அபிடவிட் வந்து செல்ஃப் டிக்ளரேஷன், அவங்க அந்த அபிடவிட் எடுத்து அதில் கொடுக்கணும். இதில் ஃபார்மேட் இருக்குது இதுக்குள்ளே. நெக்ஸ்ட்டு வந்து நியூஸ் பேப்பரில் போடணும் அந்த நேம் சேஞ்சுக்கு. இந்த நியூஸ் பேப்பரில் எப்படி போடணுங்கிறதுக்கு வந்து இங்கே வந்து இதில் ஃபார்மேட் அவங்க கொடுத்துருக்குறாங்க இந்த லெட்டரில். நெக்ஸ்ட் இதுதான் அபிடேவிட்டினுடைய ஃபார்மேட். இந்த அபிடேவிட் பிரகாரம் அந்த யாருடைய ஃபேமிலி பென்ஷனுடைய நேம் மாற்றம் செய்யணுமோ அவங்களுடைய எக்ஸிஸ்டிங் நேம், சேஞ்சிங் நேம் போட்டு இதில் அவங்க அந்த அபிடேவிட் எடுக்கணும். நெக்ஸ்ட்டு வந்து நியூஸ் பேப்பரில் எப்படி போடணும், அதுக்கும் அவங்க ஃபார்மேட் கொடுத்துருக்குறாங்க. அதான் நியூஸ் பேப்பரில் போடக்கூடிய ஃபார்மேட். நெக்ஸ்ட்டு வந்து date of birth. Date of பர்த்துக்கு இந்த 27 January 2014 அவங்க லெட்டர் ரிசீவ் பண்ணியிருக்கிறாங்க. அதுதான் இந்த ஏஜிஎஸ் பிராஞ்சினுடைய லெட்டர். இந்த லெட்டர் பிரகாரமுடைய அவங்களுடைய என்னென்ன டாக்குமெண்ட்ஸ் அதை நம்ம தயார் பண்ணணும். இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் ஒய்ஃப் ஃபஸ்ட்டில் சில்ட்ரன் கொடுத்துருக்குறாங்க. நெக்ஸ்ட் ஒய்ஃபை பொறுத்தவரை first birth certificate, secondly matriculate இருந்தால் மெட்ரிகுலேஷன் சர்டிஃபிகேட், ஒய்ஃப் நான் மெட்ரிகுலேட்னா அது ஆதார் கார்டு. இங்கேயும் அந்த ஆதார் கார்டு வந்துருச்சு. இப்போ வந்து மேக்ஸிமம் வந்து இப்போ ஓல்டு பென்ஷனர்ஸ்க்கு அவங்க ஆதார் கார்டை தான் நம்ம அதைப்படி தான் மாற்ற வேண்டியது இருக்குது. நெக்ஸ்ட்டு மேரேஜ் சர்டிஃபிகேட்டில் அவங்களுடைய டேட் ஆஃப் பர்த் இருந்தாச்சுன்னா அது. நெக்ஸ்ட்டு வந்து அந்த இது வந்து ரெண்டாவது, ஃபஸ்ட்டு வந்து அந்த முதல்ல சொன்ன மாதிரி அந்த டாக்குமெண்ட்ஸ். ரெண்டாவது வந்து declaration by applicant through an affidavit. இது வந்து ஃபஸ்ட்டில் வந்து பர்த் சர்டிஃபிகேட், மெட்ரிகுலேஷன் சர்டிஃபிகேட் அல்லது மேரேஜ் சர்டிஃபிகேட், இதில் ஏதாவது ஒன்று இருக்கலாம். நெக்ஸ்ட் வந்து செகண்ட்லி வந்து அபிடவிட். இது ரொம்ப முக்கியம். நோட்ரி அல்லது மெஜிஸ்ட்ரேட்டை வாங்கணும். இதுக்குடைய அபிடவிட்டும் நாங்கள் வந்து ஃபார்மேட் எப்படி ஃபாலோ பண்ணுறோம் அதை அட்டாச் பண்ணியிருக்கிறோம். அப்ளிகேஷன் ஃப்ரம் இண்டிவிஜுவல் கன்சர்ன், ஒரு இண்டிவிஜுவல் கன்சர்ன் அப்ளிகேஷன். நெக்ஸ்ட் வந்து ரெக்கமெண்டேஷன் ஃப்ரம் ZSP, அங்கேருந்து அந்த ரெக்கமெண்டேஷன் வாங்கி அதை அனுப்பணும்னு கேட்டுக்கிறாங்க. அதே மாதிரி தான் பேரண்ட்ஸ் அண்ட் பிரதர் அண்ட் சிஸ்டருக்கு ஃபார்ம். இதுதான் அந்த அபிடேவிட்டுடைய ஃபார்மேட் நாங்கள் கொடுத்துருக்குறோம். இதை தான் ஃபாலோ பண்ணிட்டு வரோம். இந்த அபிடேவிட்டில் நம்ம ஃபுல்லாக டீட்டெயில்ஸ் எப்படி அந்த ரிக்யர்மெண்ட்டோ அது பிரகாரம் இதை நம்ம ஃபுல் பண்ணி நோட்டீட்டில் கையெழுத்து வாங்கி மற்ற டாக்குமெண்ட்டோட சேர்த்து ZSP, அந்த ஜில்லா சைனிக் போர்டில் நம்ம சப்மிட் பண்ணணும். அதாவது டிஸ்ட்ரிக்ட் எக்ஸர்வீஸ்மென் வெல்ஃபேர் ஆஃபீஸில். இதே மாதிரி தான் டேட் ஆஃப் பர்த்துக்கு MOD department of Ex-Servicemen வெல்ஃபேர்லேருந்து அவங்க ஒரு லெட்டர் இஷ்யூ பண்ணியிருக்கிறாங்க. அதுதான் லெட்டர் 23 December 2014 issue பண்ணியிருக்கிறாங்க. அதுலேயும் அந்த டாக்குமெண்ட்ஸ் எதன்படி மாற்றணும்னா PAN card, matriculation certificate, passport, ECHS card, driving licence, election ID card. இதை தான் PCDS circular based on that DSW letter PCDS circular issue பண்ணியிருக்கிறாங்க பென்ஷனருக்கு. ஏன்னா இதில் மெயின்லி முதல்ல என்ன ப்ராப்ளம் வந்ததுன்னா, அது அடிஷனல் பென்ஷன் 8 இயர்ஸ்க்கு மேலே அவங்க பென்ஷன் வாங்குறப்ப அதில் டேட் ஆஃப் பர்த்தினுடைய மிக முக்கியமாக இருந்தது. அந்த டேட் ஆஃப் பர்த் இருந்தால் தான் அவங்க 8 இயர்ஸ்க்கு மேலே அந்த பென்ஷன் வாங்க கொடுக்கக்கூடிய இது இருந்தது. டேட் ஆஃப் பர்த் இல்லைன்னா அவங்க அந்த 8 இயர்ஸை நம்ம எப்படி கவுண்ட் பண்ணுறதுங்கிறது தான் அந்த பிரச்சனை. அதனால தான் இந்த சர்க்குலர் அந்த எம்ஓடியினுடைய ஆர்டர்ஸ் அவங்க இஷ்யூ பண்ணாங்க மாற்றத்துக்கு. இது பற்றி தமிழ்நாடு எக்ஸர்வீசஸ் இருக்கிற ஏன்னு கேட்டாச்சுன்னா, பர்ஸு இம்ப்ளிமெண்ட் ஆனதுக்கப்புறம் பர்சனுடைய இன்ஸ்ட்ரக்ஷன் என்னன்னு கேட்டாச்சுன்னா, பர்சனல் டீட்டெயில்ஸ், ஃபேமிலி டீட்டெயில்ஸ் அதை வந்து அந்த சப்போர்ட்டிங் டாக்குமெண்ட் அவங்க கொடுத்தபடி அதில் அப்டேட் பண்ணலாம். அதை வந்து அந்த ரெக்யூர்டு டாக்குமெண்ட்ஸை வந்து நம்ம வந்து அப்லோட் பண்ணிவிட்டு மாற்றலாம்னு அவங்க பர்சனல் இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துருக்காங்க. ஆனால் அதைப்படி செஞ்சாச்சுன்னா, ஆனால் ரெக்கார்ட் ஆஃபீஸ் அதை ரிஜெக்ட் பண்ணுறாங்க. ரெக்கார்ட் ஆஃபீஸ் எதை அக்செப்ட் பண்ணுறாங்கன்னு கேட்டாச்சுன்னா, ஏற்கனவே அவங்களுடைய இந்த இதில் வந்து பர்ஸில் வந்து அவங்க அப்டேட் இல்லாமல் இருக்குது. ஆனால் ஏற்கனவே பிபிஓ, கரிஜாண்டம் பிபிஓ அல்லது அதுக்கான பார்ட் ஆர்டர்ஸ் ஏற்கனவே பப்ளிஷ் ஆகியிருந்தால் அதன் அடிப்படையில் பர்ஸில் அப்டேட் பண்ணியாச்சுன்னா ரெக்கார்ட் ஆஃபீஸ் அக்செப்ட் பண்ணுறாங்க. ஆனால் அதில் வந்து ஏதாவது கரிஜாண்டம் பிபிஓ அல்லது பார்ட் ஆர்டர்ஸ் இல்லைன்னா அவங்க வந்து அதை அக்செப்ட் பண்ணுறது கிடையாது. அவங்க அந்த முறைப்படி எப்படி ஆர்மி, நேவி, ஏர்ஃபோர்ஸில் உள்ள லெட்டர்ஸ் இப்போ ஏற்கனவே பார்த்தோமோ அதன்படி டாக்குமெண்ட்ஸ் அவங்களுக்கு அனுப்பி த்ரூ ZSW through அதை அவங்க பார்ட் ஆர்டர் பண்ணதுக்கு அப்புறம் தான் அக்செப்ட் பண்ணுறாங்க. ஆனால் நாங்கள் வந்து தமிழ்நாடு எக்ஸர்வீசஸ் இதுதான் பற்றி கேட்டுருக்குறோம். ஏன்னு கேட்டாச்சுன்னா பர்ஸ் இம்ப்ளிமெண்ட் ஆனதுக்கப்புறம் இன்ஸ்ட்ரக்ஷன் இந்த மாதிரி கொடுத்துருக்குறீங்க, ஆனால் ரெக்கார்ட் ஆஃபீஸ் இந்த மாதிரி அவங்க சொல்கிறாங்க, எதை ஃபாலோ பண்ணுறது? ஏன்னு கேட்டாச்சுன்னா இந்த பர்ஸ் இம்ப்ளிமெண்டேஷன் ஆனதுக்கே காரணம் என்னன்னு கேட்டாச்சுன்னா அவங்க வீட்டில் உட்காந்துக்கிட்டு எல்லா டாக்குமெண்டேஷன் செய்யலாம், அவங்க வீட்டில் உட்காந்துக்கிட்டே அவங்க கம்ப்யூட்டரில் இருந்து அந்த என்ன டாக்குமெண்ட்ஸ் அனுப்பலாம் செய்யலாம், அதன்படி வந்து அவங்களுடைய மாற்றங்கள் பிபிஓ எல்லாம் ஜெனரேட் ஆகும்னு சொல்கிறீங்க. ஆனால் திரும்பவும் அதே பழையபடி ஜெட்டஸ் அந்த டிஸ்ட்ரிக்ட் Ex-servicemen Welfare ஆஃபீஸ் போய் டாக்குமெண்ட் சப்மிட் பண்ண சொல்கிறீங்களே, இதுக்கு ஒரு வழிமுறையான ஒரு லெட்டர் இஷ்யூ பண்ணணும்னு கேட்டுக்கிட்டோம் 13 செப்டம்பர் 2023. ஆனால் இது வரைக்கும் எந்த விதமான பதில் இல்லை. அதனால தான் அந்த மாற்றங்கள் யாருக்கு அந்த பிபிஓ அல்லது கரிஜாண்ட பிபிஓ அல்லது பார்ட் ஆர்டர் இல்லையோ அவங்களுக்கு வந்து இந்த பர்ஸில் மாற்றம் செய்யணும்னா அந்த ஆர்டர்ஸ் பிரகாரம் நாங்கள் டாக்குமெண்ட் தயார் பண்ணி அனுப்ப வேண்டிய சூழ்நிலை இருக்குது. இதில் என்னென்னு கேட்டால் name and date of birth vary in armed forces documents oblique civil documents. இப்போது ஆர்மி, நேவி, ஏர்ஃபோர்ஸில் அவங்ககிட்ட நமக்கு இஷ்யூ ஆகிக்கிறது வந்து PPO, corrigendum PPO, 6th and 7th PPO, purse PPO, இதிலே வேறுபாடுகள் இருக்குது அந்த நேம் அண்ட் டேட் ஆஃப் பர்த்தில். அதே மாதிரி discharge book and ECHS card, இது எல்லாமே ஆர்மினா ஆர்மியிலேருந்து கொடுத்ததா, நேவினா நேவியிலேருந்து கொடுத்ததா அவங்க வெரிஃபிகேஷன் பண்ணி இதுகளிலே வித்தியாசங்கள் இருக்குது நேம் அண்ட் டேட் ஆஃப் பர்த்தில். அதே மாதிரி civil document, Aadhaar card, PAN card, other டாக்குமெண்ட்ஸ்லேயும் வித்தியாசங்கள் இருக்குது. ஆனால் இப்போ அதனால தான் இப்போ என்ன சொல்கிறேன்னா நம்மளுடைய டாக்குமெண்ட்ஸை சரி பண்ணுறதுக்கு முன்னாடி அபிடவிட்டோ எது பேப்பரில் போடாததுக்கு முந்தி நம்ம வந்து சம்மந்தப்பட்ட ரெக்கார்டிலிருந்து அங்கே என்ன இருக்குது, சீட் ரோலில் ஹிண்டன் ரோலில் என்ன இருக்குது கேட்கறது அவசியம். ஏன்னா பிபிஓலையும் பேர், date of birth, discharge book, ECHSல வேறுபட்டு இருந்தால் அங்கே என்ன இருக்குது, அது சரியாக என்ன சரியாக இருக்குதோ அதை கேட்டு அறிஞ்சு தான் நம்ம வந்து நம்ம டாக்குமெண்ட்ஸை சிவில் டாக்குமெண்ட்டில் வந்து சரி பண்ண வேண்டியது அவசியம் ஏற்படுகிறது. அதுக்கு தான் ஒரு லெட்டர்ஸ், ஃபார்மேட் லெட்டர் உருவாக்கி இருக்கிறோம். இந்த லெட்டர் பிரகாரம் நம்ம சம்மந்தப்பட்ட ரெக்கார்டுக்கு லெட்டர் எழுதி என்னுடைய பிபிஓவில் டிஸ்சார்ஜ் புக்கில் ECHSல இந்த பேரும் அந்த டேட் ஆஃப் பர்த் வேறுபடுது, அங்கே ரெக்கார்டில் என்ன இருக்குது அதை தெரிவித்தா அதன்படி நாங்கள் சிவில் டாக்குமெண்ட்டை சரி செய்யலாம் அப்படின்னு தான் இந்த ஃபார்மேட் லெட்ரு. இது வந்து எப்படி ஆக்ஷன் எடுக்கணும், name and date of birth change process. First வந்து நமக்கு எல்லாமே கிளியர் ஆயிடுச்சு, இதன்படி தான் நம்மளுடைய பேரை மாற்றணும், இதுதான் நம்ம டேட் ஆஃப் பர்த்து ரெக்கார்ட்லேருந்து கேட்டு அறிஞ்சாச்சு, அதன்படி மாற்றணுங்கும் போது அதுக்கான டாக்குமெண்ட் தயார் பண்ணி நம்ம வந்து ZSB ஜில்லா சைனிக் போர்டில் வந்து கொடுக்கணும். அவங்க என்ன பண்ணுவாங்க, செக் வெரிஃபிகேஷன் பண்ணி ரெக்கார்டுக்கு ஃபார்வேர்ட் பண்ணுவாங்க. ரெக்கார்டு என்ன பண்ணுவாங்க, அதை செக் பண்ணி வெரிஃபை பண்ணி ரெக்கார்ட் ஆஃபீஸ் பார்ட் ஆர்டர் அவங்க பப்ளிகேஷன் பண்ணதுக்கப்புறம் அகெயின் வந்து எக்ஸர்வீஸ்மேன் சம்மந்தப்பட்ட எக்ஸர்வீஸ்மேன் ஒரு ஜில்லா சைனிக் போர்டுக்கு அனுப்பி வச்சுருவாங்க. அப்புறம் அந்த எக்ஸர்வீஸ்மேனுக்கு அந்த பார்ட் ஆர்டர் கிடைச்சதுக்கு அப்புறம் நம்ம என்ன பண்ணணும்னா, அந்த பார்ட் ஆர்டரை வச்சுக்கிட்டு நம்ம பர்ஸில் போய் அப்டேட் பண்ணணும். Date of birth and name change ஏதாவது இருந்தால் அதன்படி. அப்புறம் அதில் அப்டேட் பண்ணியாச்சுன்னா அப்புறம் என்ஷூர் பண்ணணும். அதை வந்து பர்ஸ் அக்செப்ட் பண்ணிவிட்டு அவங்க பிபிஓ இஷ்யூ பண்ணுறாங்களா இல்லையா, அது இஷ்யூ பண்ணுற வரைக்கும் நம்ம அதில் வந்து வாட்ச் பண்ணணும். அதில் இன்கேஸ் இல்லைன்னா நம்ம கிரிவியன்ஸ் சப்மிட் பண்ணலாம். இல்லைனாலும் சிபி இன்கிராம் கம்ப்ளைண்ட் போட்டு நமக்கு வந்து அந்த பர்ஸ் பிபிஓ இஷ்யூ பண்ணுறது வரைக்கும் நம்ம வந்து இதை வந்து என்ஷூர் பண்ணணும். நெக்ஸ்ட் வந்து ensure recheck documents before submission to ZSP and dispatch. இதை வந்து நம்ம என்ஷூர் பண்ணணும். Name and date of birth same as in Aadhaar கார்டில், அதே மாதிரி other supporting document PAN, voter card அதில் எல்லாமே சரியாக இருக்குதா, correct affidavit existing name and changing name. அபிடபிட்லையும் நம்ம என்ன பேர் மாற்றத்துக்கு சொல்லியிருக்கிறோம், ஏற்கனவே என்ன பேர் இருக்குது ஆர்மியில், இப்போ என்ன சேஞ்ச் பண்ண போகிறோம், அது சரியாக இருக்கணும். Correct affidavit existing date of birth and changing date of birth, அது மாதிரி இப்போ இருக்கிற என்ன டேட் ஆஃப் பர்த், என்ன டேட் ஆஃப் பர்த் மாற்ற போகிறோம். Correct publication in newspaper for name change and existing and date changing. அதே மாதிரி எல்லாத்தையும் நீங்கள் ஒன் பை ஒன்னாக செக் பண்ணணும். எல்லாமே ஒன்று போல் இருக்கணும், எதுலேயும் வேறுபாடுகள் இருக்கக்கூடாது. அதை என்ஷூர் பண்ணணும் எங்கே ஜெட்எஸ்பிக்கு அனுப்பாததுக்கு முந்தி. அப்படின்னா தான் நம்மளுடைய டாக்குமெண்ட் சரியான முறையில் சரி செய்து நம்ம ரெக்கார்டு ஆஃபீஸில் வந்து பார்ட் ஆர்டர் எளிதாக கிடைக்கும். இதுதான் அந்த name change and date of birth சேஞ்சுக்கான orders என்ன, அந்த ஆர்டர்ஸ் பிரகாரம் நம்ம என்னென்ன நடவடிக்கைகள் எடுக்கணும். அப்படி எடுத்தால் தான் நமக்கு வந்து பர்ஸ் பிபிஓவில் அது சரி செய்ய முடியும். அப்படி சரி செஞ்சால் தான் நம்ம காலத்துக்கு அப்புறம் நம்மளது குடும்பத்தில் அவங்க ஓய்வூதியம் வாங்குறதுக்கு எந்த விதமான பிரச்சனைகள் எழாது என்பதற்காகத்தான் இதை பற்றி நிறைய பேர் கேட்டுக்கிட்டே இருந்தாங்க. சார், நிறைய கூட்டங்கள் கூட வருது எங்கள் அசோசியேஷனில், ஜெட்எஸ்பியில் இந்த name change and date of birth மாற்றத்துக்காக. அதுக்காக தான் இந்த ஒரு விரிவான வீடியோ, அதோடு சேர்த்து கவர்மெண்ட் ஆர்டர்ஸ் என்ன, அதோட army navy air force order என்னங்கிறத கிளியராக போட்டுக்கிறோம். இதே தான் நீங்கள் ஃபாலோ பண்ணணும். இந்த இப்படி இப்போ இதுவரை இந்த வீடியோ கேட்டமைக்கு மிக்க நன்றி. ஜெய்ஹிந்த்.